Welcome to Mythili's Kitchen. இன்றைக்கி சுண்டல் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பிரியாணி பண்ணலாம், எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கான பொருட்கள்லாம் இருக்குது, பார்க்கலாம் வாங்க. சுண்டல் ஒரு கப்பு ஊற வச்சு, ராத்திரியே ஊற வச்சு நல்லா உப்பு போட்டு வேக வச்சு வச்சுட்டுருக்கேன். ஒரு கப்பு, ஒரே ஒரு ஸ்பூன் நெய் வச்சுருக்கேன். வரமிளகா பொடி ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன். கரம் மசாலா பொடி நானே பொடி பண்ணினது அரை ஸ்பூன் வச்சுருக்கேன் ஆற்றுல. தக்காளி மூணு எடுத்து அரைச்சி வச்சுட்டுருக்கேன் மிக்சியில் பச்சையாகவே. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் சேர்த்து ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன். சோம்பு எல்லாம் சேர்த்து ஒரு ஸ்பூன். தனியா பொடி ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து நறுக்கி வச்சுட்டுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் எடுத்து நறுக்கி வச்சுட்டுருக்கேன். இஞ்சி அரை இது கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு போடலாம், நான் போடலை, நீங்கள் வேணால் போட்டுக்கோங்க. இந்த இதோடு சேர்த்து பூண்டையும் வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பு பற்ற வச்சு குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் தான் பண்ணணும் இது. குக்கர் வச்சுருக்கேன். நல்லா காயட்டும் குக்கர். எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கொஞ்சம் கூடயே எண்ணெய் ஊற்றிக்கலாம், நல்லாயிருக்கும் எண்ணெய் ஊற்றினா தான் இருக்குது. நல்லா ஒரு பெரிய குழி கரண்டி ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லா காயட்டும். இதெல்லாம் எண்ணெய் காஞ்சிடுத்து எல்லாம் போடுறேன். பட்டை கிராம்பெல்லாம் நல்லா பொரியட்டும். இப்போ நல்லா பொரிஞ்சிட்டு வெங்காயம் போடுறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இஞ்சி, பச்சை மிளகாய், கொத்தமல்லியை நம்ம கடைசியாக போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். தக்காளி போட்டுறேன். அரைச்சி வச்சுட்டுருக்கேன் பச்சையாக தான் மூணு தக்காளி. இது நல்லா ஈஸியாக இருக்கும், டக்குன்னு பண்ணிடலாம். தக்காளி கொஞ்சம் நல்லா இது வதங்கிட்டு உப்பு போட்டுக்கலாம். எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தமாக நான் உப்பு போட்டுட்டேன். இந்த வரமிளகா பொடி இதிலே போட்டுறேன். பாருங்க, தனியா பொடி. அரிசி ஒரு டம்ளர் எடுத்து இதை ஊற வச்சுட்டு இருக்கேன் பாருங்க. பச்சரிசி, பொன்னி அரிசி தான், நம்ம அத்தனை சாப்பிட்ற அரிசி தான், சாப்பிட்ற அரிசி தான். அதை பாருங்க, பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டேன். உங்களுக்கு அளவு காமிக்க. இதில் ஒரு டம்ளர் எடுத்து அரிசி எடுத்து நல்லா ரெண்டு தடவை களைஞ்சிட்டு ஊற வச்சு வச்சுட்டுருக்கேன். ரெண்டு டம்ளர் ஜலம் ஊற்றிருக்கேன். இது கொஞ்சம் நேரம் வந்து இது நல்லா பச்சை வாசனை போகட்டும், அது வரைக்கும் வதக்கணும். நல்லா இருக்கும். மூடி வைக்கிறேன், கொஞ்சம் நேரம் வதக்கட்டும். இப்போ இதில் அந்த சுண்டலையும் போட்டுக்கலாம். நம்ம ஊற வச்சு வச்சுருக்கேன். ஊற வச்சு நல்லா உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு கப் எந்த இதுவும் காய்கறியெல்லாம் வேண்டாம், கறிகாயெல்லாம் எதுவுமே வேண்டாம். நம்ம இது இருந்தால் போதும், நல்லா பெஸ்ட்டாக சீக்கிரம் பண்ணிடலாம் இது. இப்போ இதில் அரிசி களைஞ்சி நல்லா ஊற வச்சு இதிலே நல்ல தண்ணியை ஊற்றி வச்சுருக்கேன். ரெண்டு டம்ளர் ஊற்றி வச்சுருக்கேன். இதில் ஊற்ற சரியாக இருக்கும், போதும். ரெண்டு டம்ளருக்கு மேலே ஜலம் வேணாம். வேணா இன்னொரு கால் டம்ளர் ஊற்றிக்கலாம், போதும். இதுவே நல்லாயிருக்கும். ஜலம் நல்லா கொதிக்கிட்டோம். மாட்டோம். கொதிச்சோடனே அரிசியை போடலாம். நல்லா கொதிக்கிறது, எல்லாம் போட்டு சுண்டெல்லாம் போட்டு நல்லா கொதிக்குது. இப்போ அரிசி ஊற வச்சு வச்சுட்டுருக்கேன் பாருங்க. போடுறேன். நம்ம கொதி வந்தோடனே போட்டால் தான் சவுண்டு சீக்கிரம் வரும். அப்போவே போட்டிங்கன்னா கொஞ்சம் நேரம் ஆகும். நான் பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டேன் அரிசியை. பிரியாணி அரிசி இருந்தால் அதுவும் போட்டுக்கலாம், இதுவும் போட்டுக்கலாம். இப்போ இந்த கரம் மசாலா பொடி நானே பண்ணி வச்சுருக்கேன், உங்களுக்கு போடுறேன் வீடியோ வேணும். இது பாருங்க, கால் ஸ்பூன் தான் போடுறேன். நாங்கள் ரொம்ப மசாலா சாப்பிட மாட்டோம், அதனால் இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு போடுமான்னு பார்த்துட்டு மூடி வச்சிடலாம், அவ்வளோதான். எனக்கு கொஞ்சம் உப்பு தேவைப்பட்டுது, நான் போடுறேன். பார்த்துட்டு நம்ம போட்டுக்கலாம். உப்பு நல்லா கலரி விட்டு மூடி வச்சிடலாம். நெய் வந்து கடைசியாக ஊற்றலாம், கொத்தமல்லியும் நெய்யும் இப்போ கொண்டு போட்டு சவுண்டு வந்தோன்னே பார்க்கலாம். சவுண்டு வந்துட்டு நான் அடுப்ப சவுண்டு வந்துட்டு அடுப்பை அணைக்கிறேன். கூலானோன்னு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், பொல பொலன்னு ஆயிருக்கு. ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றுறேன். சுண்டல் பிரியாணி ரெடி. மேலாப்பில் கொத்தமல்லி தூவி இறக்கிட்டான்.